வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுடிதார் மெட்டீரியல் தான். அது என்ன மெட்டீரியல் பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் பார்க்குற சுடிதார் மெட்டீரியல் வந்து டாப் அண்ட் பாட்டம் மட்டும்தான் இருக்கும். இதுல வந்து துப்பட்டா கிடையாது. உங்களுக்கு துப்பட்டா நீங்க வெளியில எக்ஸ்ட்ராவா தான் வாங்கிக்கணும். இது வந்து ஒரு டாப் அண்ட் பாட்டம் கான்செப்ட்ல கொடுத்துருக்க சுடிதார் மெட்டீரியல். இது வந்து ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவாங்கல்ல, அந்த காட்டன் தான் இது. இதுல வந்து கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட் தான். உங்களுக்கு நீட் அண்ட் கிளீனா இருக்கும். இந்த கலர் போகுமா அப்படின்னா கண்டிப்பா கலர் போகாது. இந்த துணி வந்து ரொம்ப சாஃப்டாவே இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வந்து ஒரு செட்டு மெட்டீரியல் வாங்குனீங்கன்னா அதை ரெண்டையுமே டாப்பாவும் தைச்சுக்கலாம், இல்ல ரெண்டையுமே நீங்க வந்து பாட்டமாவும் தைச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். இல்ல நீங்க ஒரு செட்டு இதுவும் ஒரு செட்டு பிளெயின் வரும். அதாவது ஒரு டாப் வந்து டிசைன்லையும் பாட்டம் வந்து பிளெயினாவும் இருக்கும். அப்ப அதை நீங்க மிக்ஸ் மேட்சாவும் போட்டுக்கலாம். இதுல ஒரு செட்டு வந்து டாப் அண்ட் பாட்டம் வாங்கிட்டு ஒரு செட்டு வந்து டாப் அண்ட் பாட்டம் டிசைன் இல்லாம ஒரு செட்ல பாட்டம் மட்டும் டிசைன் இல்லாம வாங்கிட்டு நீங்க மிக்ஸ் மேட்சா பண்ணி போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம், அது உங்களோட கிரியேட்டிவிட்டில நீங்க பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி தான் இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா பாட்டம் வந்து பிளெயின்ல கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பாட்டமும் நீங்க டாப்பும் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 2-3 டாப்பு கூட நீங்க ஒரே பேண்டை யூஸ் பண்ண முடியும். அதனால அந்த மாதிரி நீங்க வாங்கி தச்சுக்க முடியும். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் உண்டுமானா கண்டிப்பா கிடையாது. இது நார்மல் கேர் தான். நீங்க நார்மலா வாஷ் பண்ணி நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நாளைக்கு புதுசாவே இருக்கும். அந்த மெட்டீரியல் வந்து 100% காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. ஜெய்ப்பூர் காட்டன் மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 60/60 கவுண்ட்ல உள்ள மெட்டீரியல் தான் இது. அதனால கொஞ்சம் திக்கா இருக்கும். நம்ம இதுக்கு லைனிங் கொடுத்தும் தைச்சுக்கலாம், லைனிங் இல்லாம கூட தைச்சுக்கலாம். அது உங்க உங்க விருப்பம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது மெட்டீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்க கலெக்ஷனை உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல இருந்து உங்களுக்கு பிடிச்ச கிளாத்தை நீங்க வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்க ஆர்டர் போட்டு 4ல இருந்து 5 நாள் கண்டிப்பா ஆகும் மெட்டீரியல் உங்களை வந்து சேர்றதுக்கு. மெட்டீரியல் வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இதை வந்து நார்மலா நீங்க வாஷ், இது வந்து நார்மலா வாஷ் பண்ணணும்னு சொன்னா நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்பந்தான் காட்டன் துணி வந்து எப்பவுமே புதுசா இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமா டைரக்டா சன்லைட்ல போட்டீங்க அப்படின்னு சீக்கிரமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். மற்றபடி கலர் போகாது. கலர் போகுமா அப்படிங்கிற உங்களுக்கு டவுட்டு தேவையே இல்லை, கலர் போகாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 510 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச புது புது சாரீ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரியோ இல்லை இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியலோ நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும், என்ன மாதிரியான நம்ம துணிலாம் விற்கிறோம் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் என்னென்ன வந்துட்டு இருக்கும் அதை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு மற்றவங்க கிட்டையும் நம்ம கிட்டையும் கம்பேர் பண்ணி நீங்க ப்ராடக்டை வாங்கிக்க முடியும். இதுல நிறைய டிசைன் இருக்குன்னு சொன்னேன், அதை நீங்க பார்த்தாலே தெரியும். இப்ப இந்த துணி வந்து எவ்வளவு லென்த் இருக்கு அப்படின்னா 2.5 2.5 மீட்டர். டாப்பும் 2.5 தான், பாட்டமும் 2.5 தான். அதனால கொஞ்சம் ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த இதை ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணனா கண்டிப்பா முடியும். இவ்வளவு கம்மி விலையில ஒரு நல்ல துணி கிடைக்கும் போது அதை நீங்க மிஸ் பண்ணாம வாங்குறது தான் நல்லது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.